ராமபிரானோ தன் முடிவில் உறுதியாக இருந்துவிட்டார். அப்போது சீதாதேவி, என் கணவர் என்னை தீயில் இறங்கு என சொல்வது மட்டுமல்ல, இதுவரை அவர் எனக்குச் செய்த எல்லாமே எனக்கு செய்யப்பட்ட நன்மை என்றே கருதுகிறேன். ஆனாலும் அவர் என் கற்பின் மீது ஊரார் சொல்லுக்காக நிரூபிக்க துடிப்பதை என்னால் பொறுக்க முடியவில்லை. இனியும் நான் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லை. எனவே எங்கிருந்து பிறந்தேனோ, எந்த தாய் என்னை பெற்றாளோ, எல்லோருக்கும் பெற்ற தாய் யாராக இருந்தாலும் முடிவில் எந்த தாயிடம் அடைக்கலமாவார்களோ அந்த தாயிடமே செல்கிறேன் என்றவள். அம்மா, பூமி மாதா, நல்வினை தீவினை ஆகியவற்றை அறுத்தெறிந்தவரும் தவங்கள் பல இயற்றியவருமான விஸ்வாமித்திர முனிவர் இதோ இங்கே வீற்றிருக்கிறாரே தசரதபுத்திரர் ஸ்ரீராமர். இவரை எங்கள் இல்லத்துக்கு அழைத்து வந்தார். அந்த முனிவர் செய்த யாகத்திற்கு இடையூறு செய்த அரக்கர்களை ஒழித்துவிட்டு வந்த மாவீரனான இவர் என் தந்தை கொடுத்த சிவதனுசு என்னும் வில்லை ஒடித்தார். யாராலும் தூக்கக்கூட முடியாத அந்த வில்லை ஒடித்ததால் பலசாலியான இவருக்கு என்னை என் தந்தை ஜனகர் மணம் செய்து வைத்தார். இந்த கரிய நிறத்தானை கார்மேக வண்ணனைத் தவிர வேறு எந்த மன்னனையும் என் திருமணத்துக்கு முன்போ பின்போ நான் மனதாலும் வாக்காலும் நினைக்கவில்லை என்பதும் அவர்களைப் பற்றி பேசியது கூட இல்லை என்பதும் உண்மையானால், நிலமகளே, என் தாயே, நீ வருக, என்னை உன்னிடமே மீண்டும் எடுத்துச் செல் என்றாள் ஆவேசத்துடன். கற்பு நிறைந்த மங்கை, பழி போடப்பட்ட மங்கை, உலகிலேயே துன்பங்களை அதிகம் அனுபவித்த மங்கை கட்டளையிட்டிருக்கிறாள். எந்த ஒரு தேசத்தில் பெண்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்களோ அந்த நாட்டின் நிம்மதி முற்றிலும் குலைந்து போய்விடும் என்பதே சரித்திரம் கூறும் உண்மை. சீதாதேவி தொடர்ந்தாள். அம்மா, என்னை பெற்ற பூமாதேவியே, உலகிலுள்ளோரின் வணக்கத்துக்கு உரியவளே, என்னை வருந்தி பெற்றவளே, என்னுடைய கற்பின் மீது என் கணவர் ஊராருக்காக சந்தேகப்படுகிறார். ஆனால் என் கற்பும் கற்பு கரசியான அருந்ததியின் கற்பும் ஒரே தன்மையுடையது என்பது உண்மையானால் நிலத்தை பிளந்து கொண்டு எழுந்து வா என்று ஆணை பிறப்பிக்கும் குரலில் அயோத்தியே அதிரும் வகையில் அரற்றினாள். பூமியிலுள்ள மற்ற தாய்மார் பெற்ற பிள்ளைகளுக்கு துன்பம் ஏற்பட்டாலே பூகம்பத்தை உண்டாக்கி அநியாயக்காரர்களையும் அக்கிரமக்காரர்களையும் முன்ஜென்மத்தில் பாவங்கள் பல புரிந்து தனக்கு பாரமாக இருப்பவர்களையும் அழித்துவிடும் பூமி மாதா தான் பெற்ற பிள்ளைக்காக இத்தனை நாளும் பொறுமை காத்தாள். ஆனால் தன் மகளின் பெண்மைக்கே களங்கம் வந்தால் விட்டு வைப்பாளா என்ன? ஆதிசேஷனின் 1000 தலைகளால் தாங்கப்படுபவளும் நிலை பெற்ற கற்பினையுடையவளும் உலகத்து செல்வத்தையெல்லாம் தன் மேனியில் கொண்டவளும் மலைகள் எனப்படும் மார்புகளைத் தாங்கியவளும் மேகம் என்ற கூந்தலை உடையவளும் அலைக்கடல்களை ஆடையாக உடுத்தியவளுமான பூமாதேவி அதிர்ந்தாள். உலகமே நடுங்கியது.